அம்பாறை தமன பகுதியில் இயங்கி வந்த பத்தி உற்பத்தி தொழிற்சாலை என்ற பெயரில் குறித்த சட்டவிரோத நிதி வர்த்தகம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முதலில் ஐயாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் ஆயிரம் பத்தி பக்கெட்டுகள் வழங்கப்படும். பின்னர் அவற்றை சரியாக வடிவமைத்து கொடுத்தவுடன் அந்நிறுவனம் எழுபத்தையாயிரம் ரூபாவை வழங்கும். இவ்வாறு நாளுக்கு நாள் பணம் வழங்கும் அளவை அதிகரிக்க குறித்த நிறுவனம் நடவடிக்கை எடுத்திருந்த நிலையில் திடீரென பணத்திற்கு பதிலாக பத்தி தயாரிப்புக்கான மூலப்பொருட்களை வழங்கியதனால் பணத்தை வைப்பிலிட்ட அனைவரும் இது குறித்து தீவிரமாக கவனம் செலுத்தினர். அதற்கமைய குறித்த பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக பன்னல்கம விகாரையில் பேச்சுவார்த்தை ஒன்றும் இடம்பெற்றது. இதன்போது பணத்தை முதலீடு செய்த மக்கள் மத்தியில் கருத்து வெளியிட்ட அந்நிறுவனத்தின் உரிமையாளர் உற்பத்தி பிரச்சினை காரணமாக இவ்வாறு செயற்பட்டதாகவும் குறிப்பிட்டார். பிரச்சினை தீர்ந்தவுடன் மக்களுக்கு நிதி வழங்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்தார். எவ்வாறெனினும் பிரதேச மக்கள் தமக்கு சொந்தமான வயல்கள் மற்றும் தங்க ஆபரணங்கள் உள்ளிட்ட சொத்துக்களை அடகு வைத்து குறித்த வர்த்தகத்திற்கு நிதி வழங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அநேகமானவர்கள் இது தொடர்பில் தற்போது தமன போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளனர்.